நடுத்தர வயதுல இருக்கிறவங்க, மிடில் கிளாஸ் பீப்புள் எல்லாரும் யூடியூப்லயும் கூகுள் சர்ச்லயும் அதிகமா சர்ச் பண்ற ஒரு டாபிக் மணி சேவிங்ஸ் தான். எப்படி சேவ் பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நிறைய வீடியோ பார்த்திருப்பீங்க. பட் ஒருத்தரோட எக்ஸ்பீரியன்ஸ் இன்னொருத்தருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமான்னு அது கொஞ்சம் டவுட் தான். பணம் நம்ம கையில தங்கினா தானே நம்ம சேவிங்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்னு யோசிக்க முடியும். பணத்தோட ஏழு முக்கியமான விதிகளை தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா நாமும் பணக்காரர் ஆகலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஏழு விதிகளை தெரிஞ்சுக்க ரெடி ஆயிட்டீங்களா? ரெடின்னா கமெண்ட் பாக்ஸ்ல ரெடின்னு டைப் பண்ணுங்க. Welcome to my success secret channel. பணம், காசு, துட்டு, மணி, பைசான்னு பல விதமா நம்ம பேர் வச்சு சொன்னாலும் அதோட வேல்யூ என்னமோ ஒண்ணுதான். பணத்தை விரும்பாதவங்க யாருமே இருக்க முடியாது. எவ்வளோ இருந்தாலும் வேணான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்க சொல்வீங்களா? கண்டிப்பா யாருமே சொல்ல மாட்டோம். ஒருத்தர் வாழ்க்கையில வெற்றி பெற்றிருக்காங்கன்னா அதுல பணமும் ஒரு கருவிதான். நம்ம இந்த உண்மையை நம்ம மறக்கவே முடியாது. இந்த லைஃப்ல ஹாப்பியா இருக்கிறதுக்கு பணமும் ஒரு ரீசன் தான். அந்த பணத்தை அடையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா ஜார்ஜ் சாமுவேல் கிளேசன் ரொம்ப ரொம்ப ஈஸின்னு சொல்றாரு. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், அவர் எழுதிய ஒரு சூப்பரான ஒரு புத்தகம் தான் ரிச்சஸ்ட் மேன் இன் பாபிலோன். தமிழ்ல பாபிலோனின் மிகப்பெரிய பணக்காரன். இந்த புத்தகத்தை பத்தி சொல்லணும்னா டூ மில்லியன் காப்பீஸ்க்கு மேல விற்கப்பட்ட ஒரு சூப்பரான புத்தகம் தான் இது. பண்டைய காலத்துல பாபிலோன் ரொம்ப ரொம்ப செல்வமுள்ள நகரமா இருந்துச்சு. ஏன்னா அங்க இருந்த மக்கள் எல்லாருமே செல்வந்தர்களா இருந்ததுனால பணத்தோட வேல்யூ தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. எப்படி பணத்தை அடையலாம், எப்படி பன்மடங்காக்குறதுன்னு சில ப்ராப்பரான ரூல்ஸை ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. செல்வம் கொழிக்கும் நகரம் தான் இந்த பாபிலோன். இது ஒரு கவர்ச்சியான நகரம்னே சொல்லலாம். ஆரம்ப காலகட்டத்துல அந்த மாதிரி இல்லாம ரொம்ப ரொம்ப சாதாரணமா நகரமா தான் இது இருந்துச்சு. தன்கிட்ட இருக்கிறத வச்சு நம்மால சிறப்பான சாதனைகள் செய்ய முடியுன்றதுக்கு ஒரு கிரேட் எக்ஸாம்பிள் தான் பாபிலோன். இந்த மாநகரத்தோட வளர்ச்சி மனுஷனால மட்டுமே உருவாக்கப்பட்டவை. அதன் செல்வம் எல்லாமே மனிதன் வளர்த்ததுதான். பாபிலோனோட புகழ் நீடிச்சு இன்னைக்கும் இருக்குது அப்படின்னா பல யுகங்களாக செல்வமான நகரம், புதையல் நகரம்னு பேர் பெற்றதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அந்த அந்த ஊர்ல இருந்த மனிதனோட அறிவு தான். செல்வம் கொழிக்கும் நகரமா அதை மாத்துச்சு. சர்கான் ஒரு நல்ல அரசர். அவர் எதிரியை ஜெயிச்சுட்டு பாபிலோனுக்கு திரும்பி வந்தப்போ ஒரு நெருக்கடியான நிலைமை ஏற்பட்டிருந்துச்சு. மக்கள்கிட்ட உணவு வாங்க கூட போதிய தங்கமே இல்ல. இவ்வளவு முன்னேற்றங்களை நம்ம செலவு செஞ்ச தங்கம் எங்க போச்சுன்னு அரசர் கேட்டாரு. அதற்கு தலைமை அதிகாரி அவை சில செல்வந்தர்களோட பைக்குள்ள சென்று விட்டதுன்னு சொன்னாரு. அரசர் ஒரு நிமிஷம் யோசிச்சாரு. ஏன் சில பேர் மட்டுமே தங்கம் வச்சிருக்காங்க? இந்த கேள்வி நம்ம கிட்ட கூட நிறைய பேர்கிட்ட இருக்கு. அதுக்கு அதிகாரி, அரசே, அவர்களுக்கு எப்படி வைத்திருப்பது என்று தெரியும். அதனால எல்லாம் தெரிஞ்சு முன்னேறுபவர்கள் கிட்ட போய் நம்ம பழிக்க முடியாது இல்லையா? அவங்க குறையும் சொல்ல முடியாது என்றார். அது உண்மைதானே ஃப்ரெண்ட்ஸ்? செல்வந்தராவது எப்படி என்று அறிய நம் நகர்லயே சிறந்தவர் யாருன்னு அரசர் கேட்டாரு. அதுக்கு அமைச்சர் பாபிலோன்லயே மிகப்பெரிய செல்வந்தர் அர்கட்னு சொன்னாரு. அடுத்த நாள் அரசர் சொன்னபடி எழுபது வயது அர்கட்டை அதிகாரி கூட்டிட்டு வந்தாரு.
பாபிலோன் செல்வ செழிப்போட நல்லா இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நீ எல்லாருக்குமே செல்வத்தை எப்படி அடையிறதுன்னு கத்துக் கொடுக்கணும். இதுக்கு ஏதாவது ரகசியம் இருக்கா? அதை சொல்லி கொடுக்க முடியுமா அப்படின்னு அரசர் கேட்டாரு. கண்டிப்பாக அரசே அப்படின்னாரு ஆர்கட். ஏழு நாட்கள்ல ஏழு தீர்வுகளை நான் சூப்பரா சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த ஏழு தீர்வுகளை பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்க ரெடியா இருந்தீங்கன்னா ரெடின்னு கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. மக்கள் செல்வந்தர்களாக இருக்கிறதுக்கு இந்த ஏழு தீர்வுகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல முதல் தீர்வு, பணப்பையை பெருக்க ஆரம்பி. பாபிலோன் மக்கள் ஒரு ஒரு இடத்துல கூடியிருந்தாங்க. வயதான அர்கட் முதல் தீர்வு சொல்ல ஆரம்பிச்சாரு. அங்க இருந்தவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் போய் நீங்க என்ன துறையில வேலை பாக்குறீங்கன்னு விசாரிச்சாரு. நீங்க எல்லாரும் கடுமையா உழைக்கிறதுனால உங்களுக்கும் என்ன போலவே வெற்றி பெற முடியும். உங்களுக்கு சொத்து சேர்க்க வேணும்னா இருக்கிற சொத்தை புத்திசாலித்தனமா உபயோகப்படுத்த தெரியணும்னு சொன்னாரு. இங்க யாராவது காலி பணப்பை வச்சிருக்கீங்களா அப்படின்னு அர்கட் கேட்டாரு. எல்லாரும் ஆமான்னு ஒரே சவுண்ட்ல சொன்னாங்க. அர்கட் ஒரு முட்டை வியாபாரம் செய்யும் மனிதர்கிட்ட போய் உன் கூடையில தினமும் காலையில பத்து முட்டைய வச்சுட்டு இரவுல ஒன்பது முட்டைகளை வெளியே எடுத்தா என்ன நடக்கும்னு கேட்டாரு. சில காலத்துல அது நிரம்பி வழியும்னு சொன்னாரு. ஏன்னா வெளியே எடுக்கிறத விட அதிகமா ஒரு முட்டைய நம்ம உள்ள போடுறதுதான் இதோட சீக்ரெட். இதுதான் முதல் தீர்வு. நீங்க சம்பாதிக்கிறதுல பத்து காசுகள்ல ஒன்பதை செலவு பண்ணிட்டு மீதி ஒரு காசை தனியா சேமிச்சு வச்சிடணும். அப்போ கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா அந்த பணப்பை கனப்பையா மாறுறத பாப்பீங்க. எப்படி ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்குல்ல? நம்மள வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். இரண்டாவது தீர்வு, செலவை கட்டுப்படுத்து. ஆர்கட் ஆரம்பிச்சாரு. சோ கூட்டம் ரொம்ப வந்து சீரியஸா கவனிச்சிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டிப்ஸே சூப்பரா இருக்கே அப்படின்ட்டு செகண்ட் சில தீர்வையும் கேட்க ரெடியா இருந்தாங்க. ஆர்கட் சொன்னாரு, எல்லாரும் ஒரே மாதிரி சம்பாதிக்கிறது கிடையாது. சிலருக்கு பெரிய குடும்பம், சிலருக்கு சின்ன குடும்பமா இருக்கும். ஆனா எல்லாருக்குமே எல்லாரோட பையுமே காலியா தான் இருக்கு. இதை ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாரு. ஆமான்னு வந்து அந்த கூட்டம் கோரஸ் பாடுச்சு. அவசியமான செலவையும் ஆசையும் கம்பேர் பண்ணக்கூடாது. செல்வம் இருந்தா கூட எல்லா ஆசைகளையும் நம்மால் நிறைவேற்றவே முடியாது. வரவு செலவு திட்டம் ஒண்ணு போடுங்க. சோ பையில போட்டிருக்கிற அந்த ஒரு சேமிப்பு காசை கண்டிப்பா தொடவே கூடாது. இந்த திட்டமே உங்களோட பணப்பைய நிரப்பிவிடும். உங்களோட தேவைக்கேற்ப செலவையும் ஆசைகளையும் பூர்த்தி செய்து அனாவசிய செலவுகளையும் ஆசைகளையும் தவிர்த்திடுங்க. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஆர்கட் சொன்ன இரண்டாவது தீர்வு இதுதான். வரவு செலவு பட்டியலை வரையறுக்கிறப்போ உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்தினா உங்களோட பத்துல ஒன்பது பங்கு பணத்துக்குள்ளேயே உங்களோட அத்தியாவசியமான தேவைகள் மற்றும் சந்தோஷங்களை பூர்த்தி செஞ்சு தரமான ஆசைகளையும் நிறைவேற்றி ஈஸியா ஜாலியா வாழலாம். மூன்றாவது தீர்வு, செல்வத்தை பெருக்கு. அர்கட் மூன்றாவது நாள் அதே இடத்துக்கு வந்தாரு. மக்கள் எல்லாரும் கூடியிருந்தாங்க. அர்கட் மக்கள் எல்லாரையும் பார்த்து கேட்டாரு, இப்போ உங்களோட காலியான பை கொஞ்சமாவது நிறைய ஆரம்பிச்சிருக்கா அப்படின்னு கேட்டாரு. மக்கள் எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஆமான்னு பதில் சொன்னாங்க. பத்துக்கு ஒன்றை சேமிச்சுட்டு ஒழுங்குமுறையை நீங்க கத்துக்கிட்டீங்க. உங்களோட செலவையும் இப்ப கட்டுப்படுத்திருக்கீங்க. இப்போ சேமிச்ச செல்வத்தை எப்படி பெருக்கிறது, உங்களுக்கு வேலை செய்ய வைக்கிறது எப்படின்னு நான் சொல்லிக் கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் ஆர்வமா காதை தீட்டி வச்சுட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், அதே ஆர்வம் உங்ககிட்டயும் இருந்ததுன்னா எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. வருமானத்திலிருந்து சேமிச்சு வைக்கிறது ஒரு தொடக்கம். அது கொடுக்கும் அந்த லாபம்தான் நம் சொத்தை பெருக்கும். இன்கம் ஒருவரோட வருவாய்க்கு ஏற்ப அதிகரிக்கும். அதுக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன்னு அர்கட் சொன்னாரு. ஒரு விவசாயி தன்னோட முதல் மகன் பிறந்த போது பத்து வெள்ளி காசுகளை வட்டிக்காரன் கிட்ட கொடுத்து தன் மகன் இருபது வயது வரும் வரை வச்சிருக்க சொன்னாரு. நான்கு வருடத்தில் அதோட வட்டி முதல் போட்டதிலிருந்து கால்வாசி பெருகும்னு சொன்னாரு. மகன் இருபது வயது ஆனதும் அந்த வெள்ளி இப்போது முப்பத்தி ஒன்றரையாக வட்டியோடு சேர்த்து உயர்ந்திருந்தது. விவசாயி மகிழ்ந்து மகனுக்கு ஐம்பது வயது வரை வரைக்கும் அந்த வெள்ளி காசுகளை வச்சிருக்க சொன்னாரு. சோ வட்டிக்காரன் நூத்தி அறுபத்தி ஏழு வெள்ளி காசுகள் திரும்ப கடைசியா கொடுத்தாரு. ஐம்பது வயதில் முதலும் வட்டியும் கிட்டத்தட்ட பதினேழு மடங்கு உயர்ந்திருந்தது. இதுதான் மூன்றாவது தீர்வு. ஒவ்வொரு காசையும் மறுபடியும் உழைப்புக்கு செலவு பண்ணி ஒவ்வொரு காசும் பெருகி பணப்பெருக்கம் அதிகமானா பணப்பையில் ஒரு நிலையான செல்வம் எப்பவுமே இருக்கும்னு சொன்னாரு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா அது உண்மைதானே? ஆவது தீர்வு, செல்வத்தை அழிவிலிருந்து காப்பாற்று. அர்கட் தொடர்ந்தார். முதலீடோட முதல் கோட்பாடு அசலோட பாதுகாப்பு. அதிக வரவை எதிர்பார்த்து அசலை இழந்து விடக்கூடாது. சீக்கிரமா பணம் பண்ணணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆனா அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. யாருக்காவது கடன் கொடுக்குறீங்கன்னா அந்த பர்சனால திருப்பி கொடுக்க முடியுமான்னு தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா உங்க சொத்தை இழந்து விடுவீர்கள். யோசிக்காம முதலீடு என்னும் படுகொலியில புதையலை விழவிடாதீங்க. லாபம் அடைஞ்சவங்க கிட்ட ஆலோசனை கேளுங்க. தங்கத்தை கையாளுபவர்கள் கிட்ட தான் நீங்க ஆலோசனை கேட்கணும். அவங்களோட ஆலோசனை உங்களோட சொத்தை பாதுகாக்கும்னு அர்கட் முடிச்சாரு. ஐந்தாவது தீர்வு, சொந்த வீடு வைத்துக்கொள். பாபிலோன் மக்களை பார்த்து அர்கட் சொன்ன ஐந்தாவது தீர்வு இதுதான். சொந்த இடம் வைத்திருக்கிற மனிதன் அதிக பாக்கியம் செய்தவன். அவனோட தினப்படி செலவு குறைஞ்சு ஆசைகளை பூர்த்தி செய்யறதுக்கு வழிவகுக்கும்னு சொன்னாரு. ஆறாவது தீர்வு, வருங்கால வருமானத்திற்கு காப்புரிமை செய். மனிதன் அவனோட வருங்காலத்திற்கு வருமானத்தை தயார் செய்து கொள்ளணும். அவன் மறைவுக்கு பின்னாடி அவனோட குடும்பத்துக்கு ஆறுதலாக இருக்கும் நிலையை அவன் கண்டிப்பா ஏற்படுத்தணும். அர்கட் சொன்ன ஆறாவது தீர்வு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். வருங்காலத்துக்கு சொத்தை பாதுகாக்க பல வழிகள் இருக்கு. சின்ன தொகையா இருந்தாலும் அதை முறையா செலுத்தினா அதிக பணம் கிடைக்கும். வருங்காலத்துல காலியான பணப்பை இல்லாத ஒரு நிலையை கண்டிப்பா உருவாக்கி கொள்ளுங்க. வருங்காலத்துல முதுமைக்கும் குடும்பத்துல பாதுகாப்புக்கும் ஏற்பாடு செய்யறது ஒவ்வொருத்தரோட கடமையா இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கடைசியா இருக்கிற இந்த ஏழாவது தீர்வை கேட்க ரெடி ஆயிட்டீங்களா? வருமானத்தை அதிகரிக்க ஆர்வம் காட்டு. அர்கட் கதை சொல்ல ஆரம்பிச்சாரு. சில காலங்களுக்கு முன்னாடி ஒரு இளைஞன் என்கிட்ட வந்து கடன் கேட்டு வந்தான். எதுக்கு கடன் கேட்கிற அப்படின்னு கேட்டதுக்கு தன்னோட செலவிற்கேற்ற வருமானம் இல்லைன்னு சொன்னான். உனக்கு தேவைன்னா அதிக காசுகளை சம்பாதி, அதை செய்ய உனக்கு தகுதி இருக்கிறதுன்னு சொன்னேன். அதற்கு அந்த இளைஞன், என் முதலாளி கிட்ட ஆறு முறை சம்பளத்தை அதிகப்படுத்தி சொல்லியும் கேட்கவே இல்லை அப்படின்னு சொன்னான். ஒன்றை அடைவதற்கு முன்னாடி ஆசை இருக்கணும். அந்த ஆசை ஆழமானதாகவும் உறுதியானதாகவும் இருக்கணும். சாதாரண ஆசைகள் பலவீனமானவை. சிறிய ஆசைகளை அடைய கத்துக்கிட்டா பெரிய ஆசைகளை அடைய கற்றுக்கொள்றது ஈஸியா ஆயிடும். மனிதனோட நிலைமை மாறிக்கொண்டே முன்னேறி கொண்டே இருக்கும். தன் சக்திக்கு ஏற்ப சக்திக்கு அப்பாற்பட்டு கடன் வாங்காமல் வாங்கிய கடனை தக்க சமயத்தில் திருப்பி கொடுக்கணும். தன் குடும்பம் அவனை பத்தி நல்லதே நினைக்கிறபடி நினைக்கணும். அர்கட் சொன்ன ஏழாவது தேர்வு, உன் சக்தியை மேம்படுத்தி படித்து அறிவுள்ளவனாகி தொழிலில் தேர்ச்சி பெற்று உன்னை மதிக்க கற்றுக்கொள்ள உதவும்னு சொன்னாரு. நீங்க கனவிலும் காணாதபடி இன்றைக்கும் அதிக செல்வம் பாபிலோன்ல இருக்கு. நமது அருமையான நகரின் செல்வத்தை ஒவ்வொரு குடிமகனும் அடைய என் வாழ்த்துக்கள்னு ஏழு தீர்வுகளையும் அழகா சொல்லி முடிச்சாரு அர்கட். பாபிலோனின் மிகப்பெரிய பணக்காரன் அர்கட் சொன்ன இந்த ஏழு தீர்வுகளும் உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ உங்களுக்காக மறுபடியும் ஒரு சின்ன ரீகேப். முதல் தீர்வு, பணப்பையை பெருக்க ஆரம்பி. இரண்டாவது தீர்வு, செலவை கட்டுப்படுத்து. மூன்றாவது தீர்வு, செல்வத்தை பெருக்கு. நான்காவது தீர்வு, செல்வத்தை அழிவிலிருந்து காப்பாற்று. ஐந்தாவது தீர்வு, சொந்த வீடு வைத்துக்கொள். ஆறாவது தீர்வு, வருங்கால வருமானத்திற்கு காப்புரிமை செய். ஏழாவது தீர்வு, வருமானத்தை அதிகரிக்க ஆர்வம் காட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஏழு தீர்வுகளை உபயோகப்படுத்தி கண்டிப்பா நீங்களும் வந்து செல்வந்தர்கள் ஆவீங்கன்றதை நான் நம்புறேன். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேற்கொண்டு பார்க்க ஆரம்பிங்க. Thank you.